சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது சங்கீதத்திலே நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். அதே சங்கீதத்திலே ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் எட்டாவது வசனம், என் மகிமையே விழி, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள், நான் அதிகாலையிலே விழித்துக் கொள்ளுவேன். இன்னொரு வசனத்தை கூட வாசிப்போம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? முப்பத்தி ஐந்தாவது வசனம், அவர் அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அவர் அதிகாலமே இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஆண்டவர் அங்கே ஜெபம் பண்ணினார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே நாம் வாசித்த இந்த வசனங்களும் நமக்கு எதை ஒப்புமையாய் சொல்லுகிறது என்றால், அதிகாலமே அதிகாலமே காலையிலே ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். சங்கீதக்காரனாகிய தாவீதும் சொல்லுகிறான், சுரமண்டலத்தை பார்த்து வீணையை பார்த்து சொல்லுகிறான், நான் அதிகாலையிலே எழுந்திருப்பேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலேயே இந்த அதிகாலை ஜெபம் என்கிறது மிக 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 அவசியமான ஒன்று. வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாயிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஜனங்களுக்கு காலையிலே மன்னா பெய்யுமாமா. அந்த மன்னா ஒரு சில குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் பெய்யுமே தவிர அதற்கு பிறகு அந்த மை மன்னா கீழே வராது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஜெபிக்கலாம். ஆனா அதிகாலையிலே ஜெபிக்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய மகிமை இருக்குது, ஒரு மிகப்பெரிய அற்புதம் இருக்கிறது. ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் இதுவரையிலும் அதிகாலை ஜெபத்தை நீங்கள் செய்யாதவர்களாயிருந்தா கண்டிப்பா நான் உங்களிடத்துல சொல்றேன், தயவு செய்து அதிகாலை ஜெபத்தை ஆரம்பித்து விடுங்கள். ஒருவேளை நாலு மணியிலிருந்து அஞ்சு மணிக்கு அந்த ஜெபத்தை பண்ணலாம். இல்லைன்னா நாலரைல இருந்து ஒரு அஞ்சரை மணி வரைக்கும், இல்லைன்னா அஞ்சுல இருந்து ஆறு மணி வரைக்கும் உங்க வீட்டிலே இருக்கிற ரட்சிப்பு, உங்கள் வீட்டிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் அதிகாலை ஜெபம் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு பெரிய பெரிய விடுதலையை கொடுக்கிறதற்கு ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். எங்களுடைய திருச்சபையிலேயே அந்த திருச்சபை கொஞ்சம் கொஞ்சமாய் ஆண்டவர் வளர்த்தி கொண்டே வந்தார். திடீரென்று ஒரு நாள் இந்த அதிகாலை ஜெபம் வந்து திருச்சபையில ஆரம்பிக்கணும்னு எனக்கு ஒரு உந்துதல் ஏற்பட்டது. உடனேயே அதிகாலையிலே ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் திருச்சபையிலே ஒரு ஜெபம் ஆரம்பிச்சோம். உண்மையிலே என்னுடைய அந்த இந்த சிட்டி சர்ச் ஆஃப் காட் திருச்சபையினுடைய வளர்ச்சிக்கு அந்த அதிகாலை ஜெபம் மிகவும் ஆசீர்வாதமா இருந்தது. நூற்றுக்கணக்கான பேர் காலையில அஞ்சு மணிக்கு சபையில வந்து உட்கார்ந்திருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, மிக ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த அதிகாலை ஜெபத்துல நடந்த ஒரு சில அற்புதத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிட்டு, இந்த அதிகாலை ஜெபம் மிக அவசியம், அந்த கிருபையை ஆண்டவரிடத்துல நம்ம கேட்க போறோம். இந்த அதிகாலை ஜெபம் அப்படியே நடந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து ஒரு மூன்று பேர், ஒரு தாயும் ஒரு தகப்பனும் ஒரு மகளும் அந்த அதிகாலை ஜெபத்துக்கு தவறாமல் கலந்து கொண்டார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்திற்கு மேல ஒரு நாள் கூட தவறாம அவ்வளவு தூரத்திலிருந்து கார்ல வந்துருவாங்க ஜெபத்திற்கு. அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர்களுக்கு வந்து ஒரு மகள், அந்த ஒரே மகள் வந்து தன்னுடைய வீட்டுல வந்து ஒரு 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 பையன் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அந்த பையன் வந்து இந்த இந்த பிள்ளையினுடைய மனதை பேசி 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 மாத்திட்டான். அப்படியே மாத்தி தன்னுடைய தகப்பனாரை தாயாரை விட்டு பிரிச்சு தன் பக்கமா அந்த பொண்ணை சேர்த்து இந்த சொத்துக்களை எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அந்த பொண்ணை ஒரு நாள் யாரு யாருக்குமே தெரியாம அந்த மகளை ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போய் தன்னுடைய நான் வந்து இவரை கணவனா ஏத்துக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கொள்கிறோம்னு சொல்லி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. யாருக்குமே தெரியாம. அது வந்து கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருச்சு. ஆனா இந்த பொண்ணு வந்து ரொம்ப சின்ன பொண்ணு. அதற்கு பிறகு இந்த பெண் வந்து அவங்களுடைய தகப்பனார்ட்டையும் தாயாரிடத்துலையும் சொல்லுது, இந்த மாதிரி நான் ரெஜிஸ்டர்ல சைன் போட்டுட்டேன், இந்த மாதிரி நாங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னு சொன்ன உடனே இவங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அது இப்பதான் வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சிருக்கு அந்த பொண்ணு, அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு நிலைமை, ஒரே பொண்ணு வேற, அதுவும் அந்த பையன் தன்னுடைய வீட்டுல வேலை பார்க்கிற ஒரு பையன், இவங்களுக்கு எதுவுமே செய்ய முடியல. அப்பொழுது ஒருத்தர் இடத்துல போய் அவங்க கன்சல்ட் பண்ணாங்க. அந்த வக்கீல் இடத்துல போய் அவர் சொல்லிட்டாரு, உங்க பிள்ளையினுடைய திருமணம் ரெஜிஸ்டர் ஆயிருச்சு, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, இனி ஒண்ணுமே பண்ண முடியாது, இனி டைவர்ஸ் மாதிரி தான் நம்மளை அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வேற வழியே இல்லையானா வேற எந்த வழியுமே இல்லை. அப்போ திருமணமே ஆகாத ஒரு பொண்ணுக்கு டைவர்ஸ் மாதிரி இவங்க அப்ளை பண்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். என்ன செய்யறதுன்னே தெரியல. மூணு பேருமே மனசு உடைஞ்சு போட்டாங்க. இவங்க அந்த காரியத்தை அப்ளை பண்ணின உடனேயே அந்த பையன் என்ன பண்ணிட்டான்னா, இன்னொரு வக்கீலை வச்சுட்டு எனக்கு வந்து நல்ல நஷ்டேடு எனக்கு தேவைப்படுது, எனக்கு இவ்வளவு பணம் கொடுக்கணும், என் வாழ்க்கையை இப்படி அவங்க நாசம் பண்ணிட்டாங்க, என் மைண்டை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்றதுன்னே தெரில. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான சூழ்நிலை. அந்த அந்த நோட்டீஸ் இவங்க கையில கிடைச்சு அதை கிழிச்சு போடாம இன்னொரு திருமணமும் தன்னுடைய மகளுக்கு பண்ணவே முடியாது. எத்தனை வருஷம் இது நீடிக்கும்னே தெரியல. அப்படி மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில அந்த அதிகாலை ஜெபத்திற்கு கண்டினியூவா வந்தாங்க. கிட்டத்தட்ட அவர்கள் வந்து ஒரு வெறும் ஒரு மூன்றே மாதம் தான் திடீரென்று இவர்களுடைய கேஸை பார்த்த ஒரு ஜட்ஜி வந்து இவங்களை கூப்பிட்டு தனியா அவங்களிடத்துல பேசினாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த தங்கச்சிட்ட அந்த பொண்ணுகிட்ட கேட்டாரு. அப்ப அந்த பொண்ணு எல்லாத்தையுமே வந்து கிளியரா இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் நடந்துச்சுன்னு சொன்ன உடனே அவரே முன்பாக நின்று அந்த மலை போல இருக்கிற பிரச்சனைய சாதாரணமாய் மாற்றி இந்த திருமணம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு எழுதி அவங்க கையில அழகா அந்த லெட்டர் கிடைச்சிருச்சு. மிக வெற்றி. அந்த மனுஷனுக்கும் அவங்க வார்ன் பண்ணி, இனி இந்த குடும்பத்தை மிரட்டி ஏதாவது பணத்தை கேட்டீங்க அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் ஒரு ஒரு காரியத்தை சொல்லி அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் அவங்கள பரிபூர்ணமா விடுதலை கொடுத்து பெரிய சாட்சியாய் ஆண்டவர் நிறுத்தினார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளையை ஆண்டவர் உங்களை பார்த்து தான் கேட்கிறார். தூங்கணும் கண்டிப்பா தேவைதான். ஆனா ஒருவேளை நீங்க ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்ச நேரம் படுத்துருங்க. ஆனா அதிகாலை ஜெபம்தான் உங்க வீட்டை கட்ட முடியும். அதிகாலை ஜெபம்தான் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஜெபமா மாறும். அதிகாலை ஜெபம் இல்லாவிட்டால் உங்க வீட்டுல பெரிய பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்கவே முடியாது. ஒருவேளை இந்த இருபத்தி ஓரு நாள் உபவாச ஜெபத்துல யாரோ ஒருவர் அதிகாலை ஜெபத்தை நீங்கள் செய்யாதவர்களாய் இருப்பீர்களே ஆனால் தயவு செய்து காலைதோறும் அவருடைய கிருபை புதுசா இருக்குது. நீங்க புதிய கிருபை வாங்கணும்னா அதிகாலையில எழும்பி ஜெபிச்சாதான் புதிய கிருபையை வாங்க முடியும். மறக்க முடியாத ஒரு சாட்சி. அதிகாலை ஜெபத்தை ஒரு நாள் நடத்தி கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து ஒரு கணவன் மனைவி இரண்டு பேரும் நொந்து போய் உடைந்து போய் வந்தார்கள். அன்றைக்குள்ள ஆராதனையை முழுவதும் ஆண்டவர் வெற்றியாய் பேசினார். அப்பொழுதுதான் முடித்த உடனே அந்த சகோதரி வந்து என்னிடத்துல சொன்னார்கள், பாஸ்டர், என் குடும்பத்துல எங்க அம்மா தான் எனக்கு எல்லாம், எங்க அம்மா தான் என்னை வழி நடத்திட்டு இருந்தாங்க, எங்க அம்மா தான் எங்களுக்கு எல்லாத்தையும் இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லுவாங்க. திடீரென்று சிக்காயி மூணு நாள் மட்டும்தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க. திரும்பி வரும்போது பிணமா வந்துட்டாங்க. அம்மா இல்லாததுனால அம்மா இவ்வளவு சீக்கிரமா இறந்து போவாங்கன்னு நாங்க யாருமே நினைக்கல. அவ்வளவுதான், எங்க வாழ்க்கையே சூனியமாயிருச்சு. நான் பல நாட்களாக பைத்தியக்காரிய போல அலைஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த திருச்சபைக்கு இங்க காலையில ஜெபம் நடக்குதுன்னு சொன்னாங்க. அஞ்சு மணிக்கு நடக்கிற ஜெபத்துக்கு கிட்டத்தட்ட மூணே முக்கால் நாலு மணிக்கே இந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன். என்னால தூங்கவே முடியல. நான் ஆக்சுவலி தற்கொலை பண்ணலான்ற ஒரு மூட்ல தான் இந்த இடத்துல வந்தேன். ஆனா ஆண்டவர் இந்த அதிகாலை ஜெபத்துல என்னோடு கூட பேசினார். நான் இனி கர்த்தருக்காக வாழ போறேன்னு. அவர்கள் இழந்து போன அந்த சந்தோஷத்தை திரும்ப கர்த்தர் தந்து அவங்கள தைரியப்படுத்தி இன்றைக்கு அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையும் ஆண்டவர் ஊழியக்காரர்களாகவும் ஊழியக்காரிகளாகவும் கர்த்தர் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார். இப்போ நீங்க சொல்லுங்க, அதிகாலை ஜெபம் பண்ண முடியுமா உங்களால? அதிகாலை ஜெபம் பண்ணி பாருங்க. அதிகாலை ஜெபத்துல பெரிய வல்லமையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பெரிய கிருபையை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, என்னுடைய வீட்டில் இருக்கிற மேல, என்னுடைய வீட்டிற்கு மேல் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்க வீட்டுல ஐந்து ஆம்பளை பிள்ளைங்க, அஞ்சு ஆம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பெண் பிள்ளைகள். அந்த வீடு ஒரு ரொம்ப சின்ன வீடு. அந்த வீட்டிலே இருக்கிற ஒரு பையன் திருமணம் பண்ணிவிட்டான். திருமணம் பண்ணிட்டு வந்துட்டா எல்லா பெண் பிள்ளை ஆட்களும் வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கும் போது ஆம்பளைங்க அஞ்சு ஆறு பேரும் அப்பாவோட சேர்த்து எல்லாரும் வெளியே தான் படுக்கணும். படுக்கிறதுக்கு அந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை. ஆனா புதிதாக திருமணம் பண்ணிட்டு வந்த அந்த சகோதரி அந்த வீட்டினுடைய நிலைமையை பார்த்து அப்படியே அரண்டு போய், எனக்கு இந்த வாழ்க்கை வேணான்னெல்லாம் நினைக்கல. அவங்க படுத்திருக்கிற இடத்துல டெய்லி நான்கு மணியில இருந்து ஐந்து மணி வரைக்கும் முழங்கால நின்று ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. டாடி, இந்த பட்டணத்துல எங்களுக்கு ஒரு வீட்டை நீ தரணும். இங்க ஆண் பிள்ளைங்களெல்லாம் வெளியில படுத்து கிடக்குறாங்க, நாங்க வீட்டுக்குள்ள படுத்து கிடக்கிறோம். இப்படி வேணாப்பா, எங்களுக்கு ஒரு சொந்த வீடை தரணும்னு நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் முழங்கால் படிட்டு அவர்கள் ஜெபித்தார்கள். கரெக்டா ஒரு வருஷம் ஒரு நாள் கூட விடாம ஜெபம் பண்ணாங்க. அந்த ஒரு வருஷம் நிறைவு நடக்கும் போது, இவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு வெள்ளை அங்கியை போட்டுக்கொண்டு ஒரு மனிதன் அவர்களுக்கு முன்பாக நின்று ஒரு சின்ன பேப்பர் அவருடைய கையில கொடுத்தானாமா. அந்த பேப்பரை இவங்க வாங்கி அப்படியே பிரிச்சு பார்த்தா அந்த பேப்பர்ல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற ஒரு வசனம் எழுதப்பட்டிருந்ததாமா. உடனே அதை வாங்கி இவங்க ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்னு சொல்லி அப்படியே அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்களாமா. அந்த ஆண்டிலேயே ஆண்டவர் அவருடைய பிசினஸ் ஆசீர்வதித்தார். அந்த பிசினஸ்ல பெரிய ஒரு லாபத்தை கர்த்தர் கொடுத்தார். மிகப்பெரிய சாட்சி என்ன தெரியுமா? அந்த ஊர்லயே பெரிய வீடு, பணக்கார வீடு, அதிகமான பணத்திற்கு கட்டப்பட்ட வீடு அந்த ஒரே ஒரு வீடு தான். அந்த வீட்டை கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா அந்த வீட்டை பீட் பண்ற மாதிரி யாராலையுமே இன்னும் வீடு கட்ட முடியல. அவ்வளவு பெரிய வீடை, ஐந்து ஆறு ரூம்களோடு சேர்ந்த வீடை அவங்க கட்டுறதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அவங்க வீட்டினுடைய வாசப்படியில ஏறி போய் மேல அண்ணாந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ ஜனமே, இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்துல இன்று ஆண்டவர் இங்க இருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல, இந்த சத்தத்தை கேட்கிற ஒருத்தரிடத்துல கர்த்தர் பேசிட்டே இருக்கிறார். மகளே, அதிகாலையில நீ முழங்கால நில்லு, அதிகாலையில எழும்பி ஜெபம் பண்ணு. உன் தூக்கத்தை பெருசா நினைக்க வேண்டாம், உன்னுடைய உறக்கத்தை பெருசா நினைக்க வேண்டாம். அது கஷ்டமாகத்தான் இருக்கும், பாடுகளாகத்தான் இருக்கும். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் கூட நிறைய பேர் அதிகாலை ஜெபத்துல எத்தனையோ அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். அதிகாலை ஜெபத்தின் மூலமாய் உங்களுக்கு அற்புதங்கள் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் சமீப காலமாய் உங்களுக்கு அதிகாலை ஜெபம் காணாமற் போய்விட்டது. நீங்க அதிகாலையில ஜெபிப்பது இல்லை, நீங்க இருட்டோட எழுந்து ஜெபிப்பது இல்லை. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு இந்த உபவாச ஜெபத்திலே நிறைய பேரை உணர்த்துகிறார். மீண்டும் உன்னுடைய முழங்கால் அதிகாலை ஜெபத்திலே முடக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீ அதிகாலையிலே முழங்காலே நிற்பாய், ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். சோ நம்ம ஜெபிக்கிற எல்லா ஜெபத்தை விட இந்த அதிகாலை ஜெபம் மிகவும் பலனுள்ள ஜெபம், மிகவும் பலனுள்ள ஜெபம். எல்லாரும் ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, அதிகாலையில நான் ஜெபிக்கக்கூடிய ஒரு கிருபையை எனக்கு தாங்கப்பா. ஆமென். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர்.
எபினேசர் எபினேசர். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஹல்லேலூயா. ஒரு அற்புதம் இல்லை, இரண்டு அற்புதம் இல்லை, பலாயிரக்கணக்கான அற்புதத்தை ஆண்டவர் எங்க திருச்சபையில எதுல செஞ்சாருன்னா இந்த அதிகாலை ஜெபத்துல கர்த்தர் செஞ்சுட்டாரு. எனக்கும் கூட அதிகாலை ஜெபம் ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக அடிக்கடி ஏதோ ஒரு சிக்னஸ் இருந்துட்டே இருக்கும், அடிக்கடி ஏதோ ஒரு பலவீனம் இருந்துட்டே இருக்கும். ஆனா அதிகாலை ஜெபத்தை எப்போ ஆரம்பிச்சோமோ, ரெகுலரா அதிகாலை ஜெபத்தை செய்யும் போது என் உடம்புல கூட கர்த்தர் நிறைய சுகவாழ்வை தந்தார். என் வீட்டுல ஆண்டவர் சுகவாழ்வை தந்தார். அதிகாலை ஜெபம் மிக அவசியம், மிக அவசியம். இன்னையிலிருந்து ஒரு முயற்சி எடுங்க, அலாரத்தை வச்சிருங்க. கொஞ்சம் கடினமா பார்க்காம, ஒருவேளை ஒரு மணி நேரம் இருக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஒரு ஆஃப் அன் அவர், அரை மணி நேரம் மூஞ்செல்லாம் கழுவி போய் நேர ஜெபத்துல உட்கார்ந்துருங்க. அதிகாலையில பாட்டு பாடுங்க, சத்தம் போட்டு ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரிடத்துல ஜெப விண்ணப்பத்தை வைங்க. நிச்சயமா நான் நம்புறேன், ஆண்டவர் பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.